நல்ல ரிட்டன்ஷனும் பண்ணாமல் ஆக்ஷன்லேயும் போய் கோட்டை விட்டு RAJASTHAN ROYALS வந்து ரொம்ப மோசமாக டீம் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த டீம் வந்து சுமாராக பேட்டிங் ஆடி கடைசியில் ஒன்பதாவது இடத்துல இந்த ஐபிஎல்லை முடிச்சிருக்காங்க. இந்த ஐபிஎல்லில் மொதல் டீமாக பதினாலு மேட்சும் ஆடி முடித்த RAJASTHAN ROYALS நாலு வெற்றியோட எட்டு பாயிண்டோட இந்த டோர்னமெண்ட்டை முடிச்சிருக்காங்க. அந்த டீமில் பெரிய பிரச்சனையாக இருந்தது அவங்களோட ரிட்டன்ஷன். ஜாஸ் பட்லரை ஏன் ரீட்டைன் பண்ணலை, ஜாஸ் பட்லருக்கு பதில் துருவ் ஜூரலை ஏன் பதினாலு கோடிக்கு ரீட்டைன் பண்ணாங்கங்கிற கேள்வி அவங்க ஃபேன்ஸுக்கும் சரி எல்லாருக்கும் சரி அந்த இருந்துச்சு. ஏன்னா துருவ் ஜூரல் வந்து ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கடைசி டைமில் போய் நிறைய இடத்துல தோத்தாரு. முக்கியமாக ஆறு பாலுக்கு ஒம்பது ரன், பதினெட்டு ரன், பன்னெண்டு பால், இது எல்லாமே வந்து அவங்க தோத்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்த டைம் அவங்க ஒரு டீசெண்டான பொசிஷனில் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஃபினிஷர்ஸ்னு சொல்லி யாருமே டீமில் ஆடாததுனால முக்கிய கட்டத்தில் அவங்களால ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு.